நேயர்களே, மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பற்றிய சிறிய தொகுப்பு உங்கள் முன்னே. மதுரை மன்னர் மலயத்வஜ பாண்டியரின் மனைவி காஞ்சனமலை ராணி தன் கனவில் ஆதிசக்தி பார்வதி தோன்றி தன் மகளாக பிறப்பதாக கூறுகிறார். அரசருக்கும் ராணிக்கும் பல ஆண்டுகளாக பிள்ளைகள் இல்லாததால் இதனால் மாநிலத்தின் விதி என்னவாகும் என்று அவர்கள் கவலைப்படுகின்றனர். அதனால் அவர்கள் மகன் வேண்டி யக்ஞம் செய்கிறார்கள். ஆனால் அந்த யக்ஞ கலசத்திலிருந்து 3 வயது பெண் குழந்தை தோன்றுகிறது. அவளுக்கு 2 மார்புகள் இருப்பதற்கு பதிலாக 3 மார்புகள் இருக்கும். இதை கண்ட அரசரும் ராணியும் ஆச்சரியப்படுகின்றனர். அந்த நேரத்தில் ஒரு அசரீரவாணி ஒலிக்கிறது. மலையக கொடி மன்னர், கவலைப்பட வேண்டாம், இவள் சாதாரண குழந்தை அல்ல, ஆதிசக்தி பார்வதி தங்கள் மகளாக வந்துள்ளார். இவளுக்கு 3 மார்புகள் இருப்பது குறித்து கவலைப்பட வேண்டாம். அவளுடைய மணமகனை அடையாளம் காணும்போது அவளுடைய 3வது மார்பு மறைந்துவிடும். இவளை ஆண் குழந்தையாக வளர்த்தால் நல்லது என்று அசரீரவாணி கூறுகிறது. யக்ஞ கலசத்தில் இருந்து பிறந்த இவள் பல கரங்களை கொண்டவள். அதனால் மலையத்வஜ மன்னர் அவளுக்கு தடாதகை என்று பெயர் சூட்டுகிறார். ஆதிசக்தி பார்வதி அவதாரமாக வந்ததால் அனைத்து விதமான கல்வி மற்றும் போர் பயிற்சிகளை மலையக கொடி மன்னர் கற்றுக் கொடுக்கிறார். தடாதகை என்ற பெயர் மீனாட்சியாக எவ்வாறு மாற்றப்பட்டது என்பதை பார்ப்போமா? தடாதகை வளர்ந்து இளம் பெண்மையாக மாறுகையில் அவளது தந்தை அரசர் மண்டலத்தில் அவளுக்கு பல்லக்கில் அமைத்து மதுரையின் ராணியாக ஆவாள். அந்த நேரத்தில் அகத்திய முனிவர்கள் அரண்மனைக்கு வருகை தந்து முனிவர்களுக்கு வணங்கி ஆசிகளை பெறுகிறாள். அவளுடைய கண்கள் மீன்களுடைய கண்களைப் போல் அழகாக இருப்பதால் அகத்திய முனிவர்கள் அவளுக்கு மீனாட்சி என்று பெயர் சூட்டுகின்றனர். அந்த பெயர் மீண்டும் மாற்றப்பட்டுள்ளது. அவ்வாறே தடாதகை மீனாட்சி என்ற பெயர் வருகிறது. அதன் பிறகு எல்லோரும் தடாதகை மீனாட்சி என அழைக்கிறார்கள். மீனா மற்றும் அக்ஷி, அக்ஷி என்பது கண், இவ்விரண்டும் சேர்ந்து மீனாட்சி என்ற பெயர் உருவானது. இவ்வாறு மீனாட்சி தன் போர் படையை உருவாக்கி தன் மதுரை மாநிலத்தை நல்ல விதமாக திகழ்த்துகிறாள். சுமதி என்னும் பெண்ணை தளபதியாக நியமித்தாள். மீனாட்சி தன் போர் படையுடன் சென்று பூமியின் அனைத்து மாநிலங்களையும் கைப்பற்றுகிறாள். பின்னர் தன் அனைத்து கரங்களையும் ஆயுதப்படுத்தி அனைத்து உலகங்களையும் ஆக்கிரமிக்கிறாள். அவள் உலகெங்கும் சென்று அங்குள்ள அனைவரையும் வென்றுவிட்டு பின்னர் வானுலகம், வைகுந்தம், பிரம்மலோகம் ஆகிய 3 உலகங்களுக்கும் சென்று அங்குள்ள உலகங்களையும் வென்றுவிடுகிறாள். எல்லாவற்றையும் வென்றுவிட்டு கடைசியாக கைலாயம் சென்று அங்கே நந்தி மற்றும் சிவனின் கணக்களை போரிட்டு வென்றுவிடுகிறாள். கடைசியாக சிவனின் வடிவத்தில் சுந்தரேஸ்வரரிடம் நிற்கிறாள். சிவனை பார்த்தவுடனே மீனாட்சி தன் கணவன் சிவன்தான் என்பதை உணர்ந்தவுடனே அவளுடைய 3வது மார்பு மறைந்து விடுகிறது. பின்னர் அவள் சிவனிடம் சென்று திருமணத்தை பற்றி பேசுகிறாள். சிவனும் அதனை ஏற்றுக்கொள்கிறார். பின்னர் மீனாட்சி சிவனை கொண்டு மதுரை நிலத்துக்கு வருகிறாள். இவ்வாறுதான் ஆதிசக்தி பார்வதி மீனாட்சியாக மாறினாள். மகாதேவ சிவன் சுந்தரேஸ்வரராக மாறினார். இருவருக்கும் திருமணம் நிறைவேறியது. அனைத்து தேவாதி தேவர்களும் தங்கள் திருமணத்துக்கு வருகிறார்கள். விஷ்ணு தேவன் மீனாட்சியின் அண்ணனாக திருமணத்தை நடத்துகிறார். பிரம்மதேவன் திருமண குருவாக இருக்கிறார். அனைத்து தேவர்களும் மற்றும் தேவதைகளும் மலர்களை பொழிகின்றனர்.
இவ்வாறுதான் ஆதிசக்தி பார்வதி மீனாட்சியாகவும் சிவன் சுந்தரேஸ்வரராகவும் மாறி இருவரும் மதுரை மண்டலத்தில் வாழ்கிறார்கள் என்பது ஐதீகமாக உள்ளது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான சனாதன நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள எங்களுடன் இணையுங்கள். சனாதனம் நம்முடைய பெருமை. வாழ்க வளமுடன்.